அவருடைய எதிரோட்டமே இதுதான். ஏன்னா விக்ரவாண்டி எலெக்ஷன் வருது. விக்ரவாண்டி தொகுதியில் அதிகமா பாத்தீங்கன்னா வன்னியர் சமுதாயம் ரொம்ப அதிகம். வன்னியர் சமுதாயம் பல கிட்ட முப்பத்தி அவங்க கட்சி ஆரம்பிச்சு, பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பிச்சது முப்பத்தஞ்சு வருஷமா அவங்க கேட்கிற ஒரே வந்து பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு வேணும், உள் உள் இடஒதுக்கீடு வேணும்னு கேட்கறாங்க.
ம்
அவங்க ஏன் கேட்கறாங்கன்னா, கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல அதிகமா இருக்கக்கூடிய மக்கள் மக்கள் மக்களை பாத்தீங்கன்னா வன்னியர் சமுதாயம் சேர்ந்த மக்கள் தான் அதிகம். அப்படிப்பட்ட மக்களுக்கு இன்னும் படிப்பு கரெக்டா போய் சேர்ந்திருக்கா தெரியல, கரெக்டான வேலை வாய்ப்பு போய் சேர்ந்திருக்கான்னு தெரியல.
ம்
பல பேர் இன்னும் கஷ்டத்துல இருக்காங்க, படிக்காம இருக்காங்க. அதை கண்டுபிடிச்சு அவங்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுங்க. ஏன்னா முப்பத்தஞ்சு சதவீதம் மக்கள் இருக்காங்க. இப்போ அந்த எம்பிசி சொல்றாங்க பாத்தீங்களா, எம்பிசில பாத்தீங்கன்னா நிறைய ஜாதிகள் இருக்காங்க. அந்த ஜாதியில பாத்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து வன்னியர்கள் அடங்குவாங்க. ஆனா அந்த எம்பிசில அதிகமா இருக்க பீப்பிள் யாருன்னு பாத்தீங்கன்னா வன்னியர் சமுதாயம் சேர்ந்த பீப்பிள். அப்ப அந்த வன்னியர் சமுதாய பீப்பிளுக்கு வந்து இவ்வளோ இவ்வளோ ஒதுக்கீடு போகும்போது இத்தனை பேர் பிரிச்சு கொடுக்கும்போது அவங்க கம்மியா தான் போகும். ஆனா அங்க யார் அதிகமா இருக்காங்க? வன்னியர் தான் அதிகமா இருக்காங்க. அந்த எம்பிசில வன்னியர் அதிகமா இருக்காங்க. ஆனா எம்பிசிக்கு மொத்தமா சலுகை போகும்போது வன்னியர் கம்மியா போகுது. ஏன்னா அத்தனை ஜாதிகள்.
இன்னொரு
அப்படி இதுல ஏன் பயம் ஸ்டாலின் அவர்களுக்கு பாத்தீங்கன்னா, எங்க ஜாதியார் கணக்கு எடுத்து எடுத்துட்டா வன்னியர் சமுதாயத்துக்கு வந்து நம்ம வந்து ஒதுக்கீடு அதிகமா கொடுக்க வேண்டியதாயிடும். அப்ப வந்து எஸ்சி எஸ்டி ஓட்டு இருங்க இருங்க எஸ்சி எஸ்டி இருங்க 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 correct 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 S C S T இருங்க கரெக்ட் கரெக்ட் எஸ்சி எஸ்டிக்கு இடஒதுக்கீடு கம்மியாயிடும்.
சல்மா சொல்லியிருந்தாங்க, ஏற்கனவே வந்து நாங்க தான் இடஒதுக்கீடு கொடுத்திருந்தோம், கலைஞர் தான் இடஒதுக்கீடு கொடுத்திருந்தாரு அப்படின்றதையும் அவங்க குறிப்பிட்டாங்க.
அப்ப எஸ்சி எஸ்டி வந்து பத்து சதவீதம் தமிழ்நாட்டுல இருக்காங்க, அவங்களோட ஓட்டு நம்மளுக்கு கிடைக்காம போயிடும் அப்படின்னு வன்னியர் சமுதாயத்தை வேணும்னே பின்னாடி தள்ளி வச்சிருக்காரு ஸ்டாலின் அவர்கள்.
ஆ. ம்
இதுதான் உண்மை. இந்த பத்து சதவீதம் எஸ்சி எஸ்டி ஆஹ் கேட்டுருங்க, பத்து சதவீதம் எஸ்சி எஸ்டி ஓட்டு வாங்கணுன்றதுக்காக வன்னியர் சமுதாயத்துக்கு வர வேண்டிய அந்த ஒதுக்கீட வராம நிப்பாட்டி வச்சிருக்காரு ஸ்டாலின் அவர்கள்.
அது சல்மாட்ட கேட்டுருவோம். ஆ. ம்
அதாவது ஒரு மக்களோட அறியாமை போக்குறது நல்லா சார். இங்க என்ன பண்ணாங்க, மக்களோட அறியாமையில தான் ஸ்டாலின் அவர்களோ இல்ல டிஎம்கே சேர்ந்தவங்களோ ஆட்சி நடத்துறாங்க.
ம்
அதை வச்சு இந்த விக்ரவாண்டி தேர்தலில் பிளே பண்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக எடுத்துட்டு வந்ததுதான் இது.
ம்
வன்னியர் சமுதாய மக்கள் கண்டிப்பா புரிஞ்சுப்பாங்க, மொத்தமா நிராகரிப்பாங்க ஸ்டாலின் அவர்களையும் அந்த எலெக்ஷன்ல.
இப்போ வந்து இப்ப ஆளுங்க அப்ப ஆளுங்கட்சிகள் எல்லாமே பயப்படுறாங்க அது பண்றதுக்கு.
ஆனாலுமே கூட கண்டிப்பா ஸ்டாலின் அவர்கள் பயப்படுறாரு, எஸ்சி எஸ்டி ஓட்டு போயிடுமோ பயப்படுறாரு.
இல்ல இல்ல நான் சொல்றது
அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்கள் கூட்டணி வச்சிருக்காருன்னா அடுத்த ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து கண்டிப்பா கூட்டணி இருக்க போறாங்க. அப்போ வந்து ஒரு ஒரு கூட்டணி அமைக்கும் போது ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சிட்டாங்கன்னா, அதாவது என்டிஏ கூட்டணி பிரம்மாண்டமா அமைச்சிட்டாங்கன்னா, அப்ப பிஜேபியோ இல்ல யாருக்கு பிஜேபி யாரு கை நீட்டுறாங்களோ, அது அண்ணாமலையா இருக்கட்டும் இல்ல அன்புமணி அண்ணா ராமதாஸ் அவர்களா இருக்கட்டும், அவங்க ரெண்டு பேரும் யாராச்சும் ஒருத்தர் வந்தாங்கன்னா கண்டிப்பா ஜாதி கணக்கு எடுப்பாங்க. அதுல என்னாச்சும் இந்த மாதிரி சொன்னமே இவங்களுக்கு இன்னும் ஒதுக்கீடு வேணும். அது நான் வந்து வன்னியர் சமுதாயம் மட்டும் சொல்ல, எஸ்சி எஸ்டி பீப்புள்ல எடுக்க மாட்டாங்க, கண்டிப்பா எடுக்க மாட்டாங்க.
அப்ப திமுக ஆட்சியில இருந்தா சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க கூடாது. இல்ல அன்புமணி வந்து அவர் எடுத்தாரு அப்படின்னு சொன்னா அது
அதனாலதான் அந்த கூட்டணி இருக்கு. இவங்களால ஐம்பது வருஷமா செய்ய முடியாத என்டிஏ ஆட்சி. நீ இருங்க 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 என்டிஏ என்டிஏ கூட்டணியில என்டிஏ ஆட்சியோ இல்ல என்டிஏ கூட்டணி ஆட்சியோ தமிழ்நாட்டுல வந்தா கண்டிப்பா அது நடத்தப்படும்.
திமுக கூட்டணி வச்சா அதை வேற மாதிரி பேசுறீங்க. நீங்க பாஜகவும் பாமகவும் கூட்டணி வச்சா அதை பாசிட்டிவா பேசுறீங்க. ம்.